I welcome to your trust tarot reading. So இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்கள் பர்சன், உங்கள் லைஃப்பில் வ இருக்கிற ஒரு பர்சன், இல்லாட்டி நீங்கள் ஏற்கனவே பார்த்து ஒரு பர்சனை பார்த்தோன்னா இந்த பர்சனுக்கும் எனக்கும் என்ன மாதிரியான உறவு புரியல. மேபி நீங்கள் கொஞ்ச நாள் பழகிருக்கலாம், இல்லாட்டி கொஞ்ச நாள் ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம், இல்லை க்ளோஸாக பழகி இருந்திருக்கலாம். பட் இந்த பர்சன் இப்போ உங்கள் லைஃப்பில் இல்லை. சப்போஸ் இருக்காங்களோ இல்லையோ, இவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு ஃபீலிங் கொஞ்சம் மறக்க முடியாத ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரியான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், ஏன் உங்களால் இந்த பர்சனை மறக்க முடியல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் ஆக்சுவலி ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. எனக்கு என்ன கிடைக்குதுன்னா இந்த ஒரு சோல் கான்ட்ராக்டாக இருக்கும். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பாஸ்ட் லைஃப், பாஸ்ட் லைஃப்னா பூர்வ ஜென்மம், இதில் ஏதோ ஒரு சோல் டாய் சோல் கான்ட்ராக்டில் இருந்திருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே அந்த ஒரு பர்சனை பாஸ்ட் லைஃப்பில் மீட் பண்ணி இருந்திருக்கணும். அண்ட் அவங்களும் நீங்களும் சேர்ந்துருந்து இந்த இந்த ஜென்மத்தில் இந்த ஒரு பேஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஏதோ ஒரு லெசனை நீங்கள் லேர்ன் பண்ணணும், அவங்களும் லேர்ன் பண்ணணும். நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து அந்த ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க. நான் இந்த ஜென்மத்தில் வந்து அவங்க கூட இந்த இந்த லெசனில் வரணும், இந்த லெசன் நான் லேர்ன் பண்ணணும். நீங்கள் ரெண்டு பேருமே சேம் ஒரு பாதையில் போகிறதுக்கு அது ஒரு லெசன் நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டியது இந்த ஜென்மத்தில். ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டி, ஃப்ரீடம். சி போன ஜென்மத்தில் நீங்கள் ஏதோ ஒன்று மறுபடியும் ஒரு சோல் கான்ட்ராக்ட், அந்த ஒரு சோல் கான்ட்ராக்டில் நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய சோல், அது சோல் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த சோல் வந்துட்டு விடுவிக்கலை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ராப்ளம், நீங்கள் ரெண்டு பேரும் அந்த போன ஜென்மத்தில் கற்றுக்காத ஒரு விஷயம் இந்த ஜென்மத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டு விடுவிக்கணும். உங்களையும் சரி அவங்களையும் சரி. அந்த ஒரு லிபரேஷன், இந்த ஃப்ரீடம் அப்படின் போது உங்களுக்கு அந்த ஒரு இந்த ஜென்மத்தில் அது ஒரு தெளிவு கொடுக்கணும் அப்படின்றது இந்த ஜென்மத்தில் இந்த பர்சனை நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து மேஸ்குலின் எனர்ஜினா, அதாவது அந்த ஆண் இல்லாட்டி ஆண் ஆண்மை தன்மை நிறையா இருக்கிற அந்த ஒரு பர்சன் இந்த ஜென்மத்தில் உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் டார்க்கான ஒரு எனர்ஜி, கொஞ்சம் டாக்ஸிக்கான எனர்ஜியாக இருக்கலாம். நல்ல விதத்தில் டாக்ஸிக்காக கூட இருக்கலாம், கெட்ட விதத்தில் டாக்ஸிக்காக கூட இருக்கலாம். ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ இந்த பர்சனை ஏன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறுபடியும் செப்பரேஷன், லாங்கிங், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு ட்ரோமா இருக்குது.
இந்த கனெக்ஷன் பாஸ்ட் லைஃப்பில் இருந்திருக்கலாம், இல்லாட்டி இந்த கனெக்ஷன் உங்களுக்கு நிறையா ஒரு லவ் எனர்ஜி கொடுக்கணும். நீங்கள் லவ்வோடைய அருமை தெரியாமல் இருக்கலாம், இல்லாட்டி லவ்னா என்ன அப்படின்ட்டு புரிதல் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் இந்த பர்சன் உங்களுக்கு ஒரு லவ், அந்த ஒரு அன்பு காமிச்சு அந்த ஒரு அன்பை புரிய வைக்கிறதுக்கு வந்த ஒரு பர்சனாக இருக்கலாம். சி ட்ரூத் எக்ஸ்ப்ரெஷன், ஏதோ ஒரு உண்மை இந்த பர்சன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் இந்த பிறப்பு எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு உண்மை நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்திருக்காங்க. ஆஃபர். ஓகே, ஸோ இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் ஒரு லைஃப் பார்ட்னராக கூட வரலாம். இல்லை இந்த பர்சன் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி ஒரு வருஷம் அந்த மாதிரி பழகிட்டு ஒரு சில அன்பு அந்த ஒரு சில விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்டு உங்கள் லைஃப்பில் இப்போ இல்லாமல் கூட இருக்கலாம். ஓகே, இந்த பர்சன் உங்கள் மெசேஜ் ஒரு ஒரு ட்ரீமில் உங்களுக்கு நிறைய மெசேஜ் கொடுக்கறதாவும், இல்லாட்டி உங்களுடைய அந்த ஒரு சப்கான்ஷியஸ் இவங்களை பற்றினா நிறைய விஷயம் ஞாபகம் கூட்டிக்கிட்டே இருக்குது, அப்படி உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வந்துட்டே இருக்குன்னா இந்த பர்சன் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு மெமரி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பர்சனை நம்மளை பாஸ்ட்ல எங்கேயோ பார்த்துருக்கோம், இந்த பர்சன் எங்கேயோ பழகி இருக்கும். ஸோ இந்த பர்சனை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சடனாக உங்களுக்கு லீக் ஆகிருக்கும், இந்த பர்சனை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், இந்த உணர்வு எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உங்கள் பர்சனும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேறு என்ன? ஓகே, அவாய்டன்ஸ் ஸ்டால்மேட்ஸ். இந்த பர்சன் யாராவது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு பர்சனுக்கு வந்துட்டு ஏதாவது ட்ராமா பாண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட் இஷ்யூஸ் ஏதாவது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கணும். இந்த ஒரு பேட்டர்ன் வந்துட்டு வீட்டில் அன்பு கிடைக்காத ஒரு சில பீப்புளாக இருக்கும். ஸோ இதுவே வந்து பாஸ்ட் லைஃப்லேயும் சரி, இல்லாட்டி அவங்க பாஸ்ட்டில் இந்த ஒரு பாண்டிங்கை வந்து கிளியர், இது எப்படி சொல்கிறது, இந்த ஒரு பாண்டிங்கை வந்து புரிய வைக்கணும். லவ் அன்பு புரியாத ஒரு சில பேர், அப்பா அம்மா கிட்டேருந்து அன்பு கிடைக்காத ஒரு சில பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அன்பு காமிச்சு அன்பை புரிய வைக்கிறதுக்காகவே ஒரு சில பேர் உங்கள் லைஃப்பில் வந்திருக்காங்க. இது நீங்களாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனாக கூட இருக்கலாம். ஸோ பாஸ்ட் லைஃப் இருக்கலாம், இது ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இருக்கலாம், இது ஒரு கர்மிக் கனெக்ஷன் இருக்கலாம். ஸோ எனக்கு இங்கே Gemini, Libra, Aquarius, air signs. Okay, நிறைய பேர் வந்துட்டு தமிழில் ராசி சொல்ல சொன்னீங்க, பட் டேரோக்கு நான் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலாஜிக்கல் நான் போடுவேன். ஸோ இங்கே வந்துட்டு இந்த டேட்டில் நீங்கள் பிறந்தீங்கன்னா இதில் நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்சனாக இருக்கலாம். ஓகே, So last but not least, இது ஏன் இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, ஏன் மறு இந்த பர்சன் கிட்டே ஏன் இந்த ஒரு உணர்வு அப்படின் போது ரிலீஸ், சரண்டர், பர்ச். ஓகே, இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்ததே இந்த லைஃப்பில் நீங்கள் அந்த ஒரு கான்ட்ராக்டை நீங்கள் பிரேக் பண்ணணும், நீங்கள் அவங்கள ரிலீஸ் பண்ணணும், அவங்க உங்களை ரிலீஸ் பண்ணணும். ஸோ மொத்தத்தில் இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பார்த்து இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்தது ஒரு அர்த்தம் கொடுக்கறதுக்கு அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஏன் அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்தாங்க, அந்த பர்சன் கெட்டவங்க நல்லவங்க அப்படின்ட்டு பார்த்து நீங்கள் அவங்கள ஒரு ஒரு கேட்டகரியில் சேர்க்க வேண்டாம். அதாவது அவங்கள நீங்கள் ஜட்ஜ் பண்ண தேவையில்ல. அவங்க நம்ம லைஃப்பில் இதுக்காக வந்தாங்க, இந்த ஒரு லெசன் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நம்ம லேர்ன் பண்ணிட்டோம். அவங்கள நீங்கள் மன்னிச்சு விடணும், நீங்கள் அவங்கள மன்னிச்சு விடணும். ஏன்னா ரிலீஸ், சரண்டர், பர்ச் அப்படின் போது இந்த ஒரு வலி, வேதனை, அந்த ஒரு கோபம் இதெல்லாமே ரிலீஸ் பண்ணுங்க. அந்த ஃப்ளோவில் சரண்டர் பண்ணணும். இது உங்களுக்கான பாதை. நீங்கள் கடவுளை நம்பி இந்த பாதையில் போகணும். பர்ச், தேவையில்லாத அந்த எமோஷன்ஸை வெளியே எடுத்துருங்க. அந்த ரிலேஷன்ஷிப் என்ன கொண்டு வந்திருக்குன்னா உங்களுக்கு பாஸ்டில் நீங்கள் அடுக்கி வச்சு சேர்த்து வச்சிருக்கிற அந்த தேவையில்லாத வலி, வேதனை இது எல்லாமே நீங்கள் வெளியே ஆக்கணும். அப்போ தான் உங்கள் பாதை கிளியராக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் இப்போது நீங்கள் ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கலாம், இல்லாட்டி இந்த பாண்டிங் ரொம்ப அற்புதமாக ஆரம்பித்து இப்போது நீங்கள் ஒன்றும் கான்டாக்ட் இல்லாமல் இருக்கலாம். அது ஏன் இல்லை, எனக்கு அந்த பர்சன் வேணும் அப்படின்ட்டு தாட் இருக்கும். பட் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை, அப்படி அந்த பர்சன் உங்களுக்கானவங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் அந்த பர்சன் கூட சேருவீங்க. அந்த விதி நடக்கும் இருந்ததுன்னா இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோ த்ரூ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லெசன் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் அந்த பர்சனை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.